வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம சினி ஃபேக்டரி சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவருடைய நெக்ஸ்ட் வெளியாக போகும் படத்தினுடைய அப்டேட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிக்கூடத்துக்கு புத்தக பையை எடுத்து செல்லும் வயதிலேயே சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு, குச்சி குச்சி ராக்கம்மா போன்ற பாடல்கள் மூலம் தனது மழலை குரலையே தமிழ் சினிமாவில் பதிய வைத்தவர் தான் ஜிவி பிரகாஷா. இசை புயல் ஏ ஆர் ரகுமானுடைய உறவினர் என்பதால் இவருடைய திரை பிரவேசம் பார்த்தோம்னா எளிதாகவே அமைஞ்சது. பதினோரு வயதிலேயே இசையமைப்பாளராக சினிமாவில் அரங்கேற்றம் செய்தாராம் ஜிவி பிரகாஷ். அறிமுகமான பாடல் பார்த்தோம்னா வெயில் படத்தில் இடம்பெற்ற வெளியே வெயிலோடு விளையாடு பாடல் வந்து அந்த காலத்தில் மிகப்பெரிய ஹிட் அடித்த பாடல் சொல்லலாம். தமிழ் பாடல்களை ராப் இசையை பத்தாயிரத்துக்கு பிறகும் தொடர்ந்தற்கு பொல்லாதவன் படத்தில் இடம்பெற்ற எப்போதும் பாடலும் ரீமிக்ஸ் பாடலை வழிவகுச்சுதான். இந்த பாடல் இடம்பெற்ற படித்து பார்த்து ஏறவில தெரி படத்தில் ஜித்து ஜில்லாடி போன்ற பாடல்கள் இளசுகளை ஆட்டம் போட வைத்ததுன்னே சொல்லலாம். இந்த பாடல்களை வைத்து ரிலீஸ் செய்தவர்களே இல்லை என்னும் அளவுக்கு அப்பாடல்கள் பிரபலமாயின. தனுஷுக்கு தேசிய விருதை பெற்று தந்த படம் தான் ஆடுகளம். இந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருந்தார். இப்படத்தில் இடம்பெற்ற ஒத்த சொல்லால யாத்தே யாத்தே பாடல்கள் எல்லா தரப்பினரையும் முணுமுணுக்க வச்சது. இதே போல பேச்சிலார் படத்தில் இடம்பெற்ற பச்சைக்காலம் அம்மா பறவைக்கெல்லாம் தந்தினம் தை பாடலும் இளைஞர்களின் குத்தாட்டம் போட வச்சது. வேட்டியுடன் நடனமாடும் ட்ரெண்டிங் கலாச்சாரத்திற்கு இப்பாடலை வழிவகுச்சதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கண்களை குளமாக்கும் பாடல்கள் பலவும் ஜிவி பிரகாஷ் இசையில வரிசையில் இருக்குதா. சூரரை போற்று படத்திலையும் கையிலே ஆகாசம் படமும் அசுரன் படத்தில் பார்த்தோம்னா எள்ளு வய பூக்களே போன்ற பாடல்களை நம்ம கூறலாம். இந்த கால திரைப்படங்களை தொடக்கம் முதல் இறுதி வரைய ஒலிக்கும் ஒரே மாதிரியான இசை கோவைகள் படத்தின் அடையாளமாக ஆய் ஆயிடும். தெரி படத்தில் நினைத்தாலே தெரி என்னும் ஒலிக்கும் இசை ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஏராளமான பாடல்களுக்கு ஜீவியின் பின்னணி இசை பலமாகவே இருந்திருக்குது. இந்த பின்னணி இசை தான் ஜீவியினுடைய மாஸ்டர் பீஸ்னு பெயருக்கு காரணமாயிடுச்சு. ஆயிரத்தின் ஒருவன் படத்தில் பார்த்தோம்னா பின்னணி இசையாக ட்ரெஸ் சத்தங்களும் பொல்லாதவன் படத்தில் வரும் பின்னணி இசையான விசில் சத்தமே இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றன. இந்த பின்னணி இசையை மட்டுமே மொபைல் போன் ரிங் டோனாக இளைஞர்கள் அப்போது பயன்படுத்தினாங்க. ஜீவனுடைய இசையை எல்லோர் மனதையும் கொள்ளையடித்த படம் என்றால் தாராளமாக காதல் காவியமான மதராசப்பட்டினம் படத்தை நாம் சொல்லலாம். இப்படத்தில் வரும் மனதை வருடும் பின்னணி இசையும் மக்கள் மத்தியில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்திதான். ஜிவி பிரகாஷ் இன்று நடிகராக பரிமாணித்தாலுமே அவர் இசையமைப்பாளராக தனித்த அடையாளம் காட்டுவது அவருடைய பாடல்கள் தான்.
பார்த்தோம்னா ஜிவி பிரகாஷ் இசையமைப்பில் வெளியான படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். படத்தினுடைய தலைப்பு பார்த்தோமா இதமாவே இருக்குதா. படத்தின் தயாரிப்பாளராக யார் இருக்கிறார்னா தனுஷாக இருந்தாலுமே ஹீரோவாக அந்த படத்தில் யார் நடிச்சிருக்காங்கன்னா சகோதரி மகனை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது பற்றி ஒரு பஸ் ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீடியா கா சர்க்கிள் என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் தான் பிஸ்மி. நெக் என்று சுருக்கமாக அழைக்கப்படும் படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இது விரிவாரியாக பேசியிருக்காங்க. இந்த பேட்டியில நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தினுடைய தலைப்பே இதமாக இருப்பதாகவும் படத்தின் தயாரிப்பாளராக தனுஷ் இருந்தாலுமே ஹீரோவாக அவரது சகோதரின் மகனை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தின் ப்ரொமோஷன் போன்ற நிகழ்ச்சியில தான் பங்கேற்காமலும் கவனத்தை தன் மீது திரும்பிவிடுமா தனுஷ் நினைச்சிருக்காரு. நிக் பட நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்விகளை கேட்டு படத்திலிருந்து திசை திருப்பி விடுமா. இதனால் கவன ஈர்ப்பு படத்தின் புதிய கலைஞர்களுக்கு கவன ஈர்ப்பு கிடைக்காது. எனவே அதனால தான் நான் தள்ளி இருக்க வேண்டும் என்று தனுஷ் ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறார். ஒரு வாரம் காலம் முழுக்க அந்த படத்தை நடித்த கலைஞர்களுக்குத்தான் ப்ரொமோஷன் கிடைத்து வருதாம். அதற்கு காரணம் தனுஷ் எடுத்த முடிவு தான் சொல்றாங்க. தற்போது தனுஷ் வந்து இட்லி கடை ஷூட்டிங்ல பிஸியாக இருக்கிறாரு. அவர் நினைத்திருந்தாலே இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்ற முறையில படத்தினுடைய ப்ரொமோஷன்கள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த விழாவுக்கும் வராம தூரத்திலிருந்தே ஆசிர்வதித்திருக்காரு நடிகர் தனுஷ். இயக்குனராக தன்னை ஏற்கனவே நிரூபித்து விட்டார் தனுஷ். ஆனால் இந்த படத்துல தன்னை வெளிக்காட்டி கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை அவருக்கு. இந்த படத்தில் நடித்துள்ள தன்னுடைய அக்கா மகன் மிகப்பெரிய ஹீரோவாக வர வேண்டும் என்பதற்காகவே பிளான் பர்மை இந்த படத்துல போட நினைக்கிறாராம். ஜிவி பிரகாஷுக்கும் தனுஷுக்குமே ஒருவித நல்ல நட்பு இருக்குது. ஏற்கனவே இவர்களுக்கு இருந்த விரிசல் நீங்கியும் தற்போது நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்களாம். அதனால் கூட சம்பளத்துல பிறகு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காரு ஜிவி பிரகாஷ். இந்த படம் வெற்றி பெற்றாலே அதிக சம்பளத்தை அவருக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குதாம். அமரன் பட வெற்றிக்கு பிறகு நிறைய வாய்ப்புகளும் ஜிவி பிரகாஷுக்கு தொடர்ந்து வருது. ஜிவி பிரகாஷ் பார்த்தோம்னா இந்திய திரையுலகில் இசையமைப்பாளராகவும் பாடகர், பாடலாசிரியர் என பன்முக கொண்ட நடிகராக வலம் வந்து வராரு. பாடலாசிரியராக பாடகராக பணியாற்றி பிரபலமாயிருக்காரு. ஒரு சில திரைப்படங்களின் கௌரவ தோற்றமளித்தும் நடித்து அறிமுகமான இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டார்லிங் திரைப்படத்தின் மூலம் நடி கதாநாயகனாக வடிவெடுத்திருக்காரு. ஜி we Prakash Kumar Tamil திரையுலக பின்னணி பாடகரான ஜி வெங்கடேசன் ஏ ஆர் ரேகனாவின் மகன். தாய் ரேகனா அவர்கள் ஏ ஆர் ரஹ்மானோட சகோதரி. இசை குடும்பத்திலே பிறந்த இவருக்கு சிறு வயதிலிருந்தே இசையின் ஆர்வம் கொண்டு இசை பயின்று வந்திருக்காரு.
பாடல்களை இசையமைத்து முன்னணி இசையமைப்பாளராக பிரபலமானாலும் ஒரு சில படங்களில் வந்து கௌரவ தோற்றத்திலே நடித்து நடிகராகவும் திரைத்துறையில் அறிமுகமாயிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பார்த்தோம்னா விஜய் நடிப்பில் வெளியான தலைவா படத்தில் ஒரு பாடலில் நடித்து அறியப்பட்டாராம். திரைப்படத்தின் பிரபலம் கொண்டே இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டார்லிங் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து திரையுலகில் நடிகராக அறிமுகமாயிருக்காரு. தமிழ் சினிமாவில் நடிகர் இசையமைப்பாளராக பிரபலமான திரு ஜிவி பிரகாஷ் பார்த்தோம்னா தன்னுடன் படித்த சக தோழியான சைந்தவியை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. பதினோரு வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி இருவருமே விவாகரத்து பெற்றுள்ளதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதிமூணுல அறிவிச்சிருந்தாங்க. தற்போது பார்த்தோம்னா ஜிவி பிரகாஷ் தன்னுடைய இருபத்தைந்தாவது படமான கிங்ஸ்டன் படத்தில் நடிச்சிருக்காரு. ஜிவி பிரகாஷ்னுடைய பேர்லஸ் யூனிவர்ஸ் பிக்சர்ஸும் ஜி ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கு. இந்த படத்தில் கிங்ஸ்டன் படத்தை இயக்குனர் கமல் பிரகாஷ் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படம் பார்த்தோன்னா ஜிவி பிரகாஷ் குமாரின் தயாரிக்கும் முதல் படம் தான். இந்த படத்தில் நடிகை வந்து திவ்ய பாரதி ஜிவி பிரகாஷுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜிவி பிரகாஷ் வந்து திவ்ய பாரதி நடிப்பில் வெளியான பேச்சுலர் திரைப்படத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டது. தற்போது இந்த ஜோடி மீண்டும் இணைஞ்சிருக்க இந்த படத்தில் எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் டீசர் வெளியிடப்பட்டது. இப்படம் வரும் மார்ச் ஏழாம் தேதி வெளியாக இருப்பதாக தகவலும் வெளியாயிருக்குது. படத்தின் ராசா ராசா பாடல் சமீபத்தில் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்குது. படத்தின் இரண்டாவது பாடலான செலிப்ரேஷன் ஆஃப் டெத் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் படக்குழு போஸ்டர் வெளியீட்டில் அறிவிச்சிருக்கு. ஜிவி பிரகாஷ் பார்த்தோன்னா தன்னுடைய இசை பயணத்தை எப்போ ஆரம்பிச்சிருக்கான்னா இவருடைய தாய் மாமனான ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில் வெளிவந்த ஜென்டில்மேன் திரைப்படத்தில் ஒரு பாடலில் பின்னணி பாடகராக பணியாற்றியதன் மூலம் முதல் திரைப்பட அனுபவத்தை பெற்றிருந்தார். இசையமைப்பாளரால் ஹாரிஸ் ஜெயராஜின் அந்நியன், உன்னாலே உன்னாலே திரைப்படங்களில் இசையமைப்பாளரின் உதவியாளராகவும் பணியாற்றியிருக்காரு. இவர் இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் வசந்த பல்லர் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த வெயில் திரைப்படத்தில் தான் இசையமைத்து இசையமைப்பாளராக திரையுலகிற்கு அறிமுகமானார். இத்திரைப்படத்தினை தொடர்ந்து பொல்லாதவன், காளை, குசேலன், ஆயிரத்தின் ஒருவன் என பல வெற்றி ப திரைப்படங்களுக்கு பாடல்களுக்கும் இசையமைச்சு தந்திருக்காரு. இசையினுடைய வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் தான் பொல்லாதவன் திரைப்படத்தின் பாடல்களும் பின்னணி இசை திரையுலகின் அனைவராலும் பாராட்டப்பட்டு பிரபலமான ப படங்கள்னு சொல்லலாம். ஜி வி பிரகாஷ்குமார் நாயகனாகவும் இசையமைப்பாளராகவுமே பணியாற்றிய திரைப்படங்கள் பற்றி நம்ம இது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிரகாஷ் நடிப்பில் அடுத்ததாக இந்த ஆண்டு வரவிருக்கும் படங்கள் பார்த்தோம்னா காதலை தேடி நித்ய நந்தா யார் இயக்கியிருக்காங்கன்னா ஆதித் ரவிச்சந்திரன் இயக்கி இயக்கியிருக்காரு. அடுத்தடுத்து பார்த்தோன்னா ஆயிரம் ஜென்மங்கள், இதை யார் இயக்க இருக்காங்கன்னா எழில். இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியாகும் என சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா பராசக்தி படத்தில் மியூசிக் டைரக்டராக பணியாற்றிருக்காங்க. இந்த படத்தை யார் இயக்கியிருக்காங்கன்னா சுதா கொங்கராகன் பிரசாத் இயக்கியிருக்காங்க. அடுத்தது இவர் மியூசிக் டைரக்டராக எந்த படத்தில் பணியாற்ற இருக்காருன்னா வீரதீர சூரன் பாகம் இரண்டில் அருண்குமார் இயக்கத்தில் பணியாற்ற இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனுஷனுடைய நடிப்பில் மியூசிக் டைரக்டராக எந்த படத்தில் நடிச்சிரு பணியாற்றினானா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படம் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியாயிடுச்சு. அது மட்டும் இல்லை.
இசை புயல் ஜிவி பிரகாஷின் பாடல்களை கேட்பவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.